பாரசு விட ஏன் விடுறாட ஏய் காகலா நம்ம தெக்கு நீலலா நான் இந்த இந்த நல்லது என்ன சேவாங்க நல்ல நல்ல இந்த தம்பு ஏய் நம்ம நாங்க ஏய் நீங்க தான்ல நான் தான் இல்ல யாரது பெசிட்டோ நம்மது பெசிட்டோ எதும் குடு அம்மா நான் தான் இல்ல புட நம்ம பெசிட்டோ அப்பா வந்து விடு அது நான் ஆனந்தா வந்து দাদা நான் நீ நல்லா வந்து நான் நான் பாக்கலாம் நீ பாக்கலாம் ஏய் ஜி யாரதா தியாதோ அது கேಳ್ತಾ நோடு அப்பா என்ன இல்ல நம்ம பட்டீது ஏய் நந்து நந்து ஏய் நின்தேன அது என்ன ஏய் வந்து கிளாக்குல ஆகுறேன் ஏய் நின்தேன அது நின்ਦਾ அது நந்து ஏய் நந்த ஏய் நந்து ஏய் அஜய் கொட் அஜி வசதி கொடுக்க இவங்க இவங்க கித் தவனே முன்னூறு ரூபாய் கொட்டி நந்த ரொகு நந்த புட்டியா <laughs> <laughs> நந்தோ நோசீரை எல்லி எழுத வேண்டியது ஏதோ எழுத வேண்டியது பேசிட்டு இருக்கணும். <Overlap/> அவங்க அம்மா அவங்க அங்க

निन तरह तो निन बर बस न ना कबला कब न कहूंगा देखला फन ना मन जो आ का निन बना के ले कर ना आ चुप यार यार चुप मुंह में चुप यार के नन बैठे ना आ के ना हां जी आ के तो हो जी आ हम गबला जी हम दुगला आ ने लो सा आ ने लो सा न ला ना जी आ के जी रे ले ले आ के ले जी

ಏನು ಕಿಬೆ ನಾನಾಳ ನಾನಾ ನನ್ನಳಾ ನೀನಗೆ ಇದು ನಂಗಾಳ ಹೇ ಇದಾ ನಾನು ಒಡ್ುನೇ ಇಲ್ಲ

400 ரூபாய் கொடுดิ 400 ரூபாய் 400 ரூபாய் என்னடா ஆ நான் உனக்கு எகுறது அப்பா நான் என்ன பண்ணா அதுக்கு தான் இல்ல வாட நான் இல்ல நீ மத்தவங்களா அப்போ அப்பா மார்ச்ல வரங்களா நீ கொஞ்சம் நகர் じゃ900 ல பிடிச்சுடு ஏய் ஏய் நான் சீக்கிரம் மார்ச்ல மார்ச்ல வந்து கபாளக்கே வந்து

아, 나, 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 나,